அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் திங்கட்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல சுப முகூர்த்தங்க. அது மட்டும் இல்லாம பிரதோஷம் இருக்கிறதுனால இந்த நாள்ல சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், உங்களுக்கு இந்த நாளை சிறப்பை மாத்தி கொடுக்கறதுக்கான கடவுளுடைய அனுகிரகம்னு பார்த்தோம்னா சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்ய இந்த நாள் சிறப்பான நாளாக அமையும். பிரதோஷ நாட்கள்ல யார் ஒருத்தங்க நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு வைக்கிறீங்களோ உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து உடனடியா சிவபெருமான் கிட்ட கொண்டு போகப்படும். இப்போ ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ பாக்கணும்னாக்க அவங்க கிட்ட டைரக்டா நாம வந்துட்டு மனு கொடுக்கறத விட பிஏ கிட்ட கொடுக்கக்கூடிய மனு தான் அந்த எம்எல்ஏ கிட்டையும் எம்பி கிட்டையும் வந்துட்டு பரிசீலனைக்கு போகும். அப்படிதான் நம்ம சிவபெருமான் கிட்ட என்ன வேண்டுமோ அதை இந்த நந்தி தேவர்கிட்ட நம்ம சொல்லும் போதுதான் அதை டைரக்டா அவர்கிட்ட போய் சேரும். நம்முடைய வேண்டுதல்களுக்கும் சிவபெருமான் செவி சாய்ப்பார். அப்ப நான் வந்துட்டு சிவபெருமான் கிட்ட வழிபாடு செய்யறதெல்லாம் வேஸ்டாமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. பிரதோஷ நாட்கள்ல வழிபாடு செய்யறதுக்கு சிறப்பான விஷயம் இருக்கு. சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் மற்ற தெய்வங்கள்லாம் கூட நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கணக்கு வச்சுதான் நம்மளுடைய வேண்டுதலை தாமதப்படுத்துறதும் சீக்கிரமா செஞ்சு கொடுக்கறதும். ஆனா சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் எந்த குலம் கோத்திரம், நீங்க என்ன பண்ணீங்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, நல்லவங்களா கெட்டவங்களா, அதெல்லாம் எதுவும் கிடையாது. உண்மையான பக்தியோட ஒரு நொடி சிவபெருமானை நோக்கி நீங்க வழிபாட வச்சாலும் சரி, அதற்கு அவர் வந்துட்டு வரம் கொடுப்பார். ஸோ இப்படிப்பட்ட நம்முடைய ஈஸ்வர பெருமானுடைய வழிபாடும் நந்தி தேவர் வழிபாடையும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். குறிப்பா சிவபெருமான வழிபாடு செய்யணாக்க கட்டாயம் உங்க கையில ஒரு மூணு இலையாவது வில்வ இலை இல்லாம போயிடாதீங்க, ஓகேங்களா? அந்த வில்வ இலையோட மகிமை தெரியாதவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். தெரியாம தம் மீது விழுந்த அந்த வில்வ இலைக்கு கட்டுப்பட்டு, ஆஹ் அதாவது தான் என்ன பண்றோம்னு தெரியாம ஒரு குரங்கு செஞ்ச வேலைக்கு அந்த குரங்குக்கு தரிசனம் கொடுத்தவர் தான் நம்முடைய சிவபெருமான். அப்போ அந்த குரங்கு கேட்டிருக்கு, ஆஹ் தெய்வமே, எத்தனையோ பேர் உன்னை நோக்கி தவம் இருக்காங்க, நான் எதுவுமே பண்ணலையே, எனக்கு வந்துட்டு நீங்க தரிசனம் கொடுத்துருக்கீங்க, எனக்கு இப்ப வரம் கொடுக்குறேன்னு கேக்குறீங்களே அப்படின்னு கேட்டப்போ, நீ தெரியாம கூட அந்த வில்வ இலையை என் மேல வந்துட்டு போட்ட இல்லையா, பிச்சு பிச்சு போட்டு, அதை நான் வந்து நீ எனக்கு செய்யக்கூடிய வில்வ அர்ச்சனையா தான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு. அப்போ நீங்க தெரிஞ்சே அவரை நோக்கி வில்வ இலைகளால அர்ச்சனை செய்யறப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத உணர்ந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பத்தி பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி, ஓம் நந்தி தேவரே போற்றி போற்றின்னு சொல்லுங்க. மேலும் இந்த நாள் உங்களுடைய வழிபாடு அதிகாலையிலிருந்து வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து கட்டாயம் மாலை நேரத்துல சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு வச்சுட்டு வாங்க. நல்லதொரு மாற்றத்தை இன்னைக்கு சிவபெருமான் கொடுப்பார். மா காலையில தானே கோயிலுக்கு போகணும். ஆமாங்க, முடிஞ்சதுன்னா காலையில போங்க. முடியாத பட்சத்துல ஈவினிங் போறதும் சிறப்பான விஷயம்தான். அப்போ இந்த நாள் எனக்கு எப்படி நல்லதா இருக்கும் அப்படின்னா, காலையிலே ஓம் சிவபெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை, அல்லது ஓம் நமக்கு சிவாயன்னு சொல்லிட்டு சிவபெருமானுடைய மந்திர சொல்ல இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு இந்த நாளை தொடங்கி பாருங்க. கோயிலுக்கு போறீங்களோ போகலையோ அது அடுத்தப்பட்ட விஷயம். ஆனா உங்க மனசார சிவபெருமானை நினைக்கணும், நந்தி தேவரை நினைக்கணும். ஓகேங்களா? சரி, இன்னைக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய நாளுங்க. நட்பு வகையில உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளா இந்த நாள் இருக்க போகுது. மேலும் மனசுல இருந்த இனம் தெரியாத குழப்பங்கள் விலக போகுது. ஒரு தெளிவான மனசு இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத செலவுகளால ஒரு மாதிரி சங்கடத்துக்கு உள்ளான நீங்க இன்னைக்கு அந்த செலவுகள் கட்டுக்குள்ள வரும். அதே மாதிரி உறவுக்காரர்கள் வகையில உங்களுக்கு அனுகூலமான பலன் ஏற்படும். அவர்களால உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் கூட இன்னைக்கு சரியாகிடுங்க. அதே மாலை நேரத்துல உறவுக்காரர்கள் வருகை மற்றும் நண்பர்களுடைய வருகையினால வீட்டுல மகிழ்ச்சி உண்டாகும். இதுவே அலுவலக பணிகளுக்கு போகக்கூடியவங்க, ஆண்களோ பெண்களோ உத்தியோக பணிகள் இருக்குங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, இப்படி பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் அந்த அதிகமான வேலை தான் உங்களுக்கு இன்னைக்கு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும். இதுவே பிற்பகலுக்கு மேல அந்த பணிச்சுமையே உங்களுக்கு வந்து உற்சாகத்தை ஏற்படுத்தும். அடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியில வியாபாரத்துல விற்பனையில உங்களுக்கு இருந்த அந்த சுணக்கம் இருக்கு இல்லையா, அந்த மந்தத்தன்மை இருக்கு இல்லையா, அது வந்து வேகம் எடுக்கும். லாபம் நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால உங்களுக்கு இருந்த மன சங்கடங்கள் சரியாகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. நண்பர்கள் வழியில அனுகூலமான பலனை பெற போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க நேரம் பார்க்காம கடுமையா உழைப்பீங்க. இனிமையாக பேசி எல்லாருடைய மனசையும் இன்னைக்கு வந்து கொள்ளை கொள்வீங்க. நீங்க பேசுனீங்க அப்படின்னாக்கா மறுத்து பேச மாட்டாங்க யாரும். ஏன்னா அந்த அளவுக்கு இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க. அதே மாதிரி சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் இந்த நாள ஆடை ஆபரணங்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. வியாபாரம் செய்யறவங்களுக்கு வியாபாரம் மூலமாக பணவரவு அப்படிங்கிறது அதிகமா கிடைக்கும். மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரனுடைய யதார்த்தமான பேச்சு அப்படிங்கிறது முடியாத காரியத்தை கூட முடிக்க முடியும். பெற்றோருடைய விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. பழைய கடன் பிரச்சனைகளை இன்னைக்கு வந்து சமாளிச்சிடுவீங்க. பொது காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். விஐபிகள் தான் உங்களுக்கு வந்து வாடிக்கையாளர்களாக மாறுவாங்க. இதனால வியாபாரத்துல நீ எதிர்பார்த்த விட பல மடங்கு லாபம் கிடைக்கும். மேலும் உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்கள் உங்களை பாராட்டுவாங்க. குறிப்பா அவர்களுடைய ஆதரவின் காரணமா இப்படி பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் குறையுங்க.
மேலும் இந்த நாள உலகம் பத்தின புதுவிதமான கண்ணோட்டம் உருவாகும். அதே மாதிரி வெளியூர் பயணங்களினால நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே நிறைவேறும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தை தரக்கூடிய நாளா இந்த நாள் இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்வை தொடர்பான சிக்கல்கள் குறையும். எதிர்பாராத சில செலவுகளால ஒரு மாதிரி என்ன பண்றதுன்னா கையை பிசைஞ்சிருப்பீங்க. ஆனா அந்த நிலை இன்னைக்கு மாறுதுங்க. எதிர்பார்த்த சில உதவிகளும் கிடைக்க போகுது. ஒட்டுமொத்தமா சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுதுங்க. அதாவது ஒரு மாதிரி எல்லாமே கைவிட்டு போன மாதிரி இருந்த நிலையில இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நல்லதா நடக்க போகுதுடா அப்படிங்கிற மாதிரி உணர்வீங்க. அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்ப சூழல் சிறப்பா இருக்கு. ஒரு மாதிரி உற்சாகமா செயல்பட போறீங்க, சுறுசுறுப்பா வாழ வர போறீங்க. உற்றார் உறவுக்காரர்களுடைய விருந்து விசேஷங்கள்ல கலந்துக்கிட்டு சந்தோஷப்பட போறீங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாள். அடுத்ததான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில நல்லா வளர்ச்சி இருக்கும். நீங்க எதிர்பார்த்த விட பத்து ரூபாய் கூடுதலாவே வந்துட்டு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழில்ல இருந்த நெருக்கடிகள், தடைகள் எல்லாமே விலக போகுது. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு திறமையால தொண்டர்கள் மத்தியில புகழ் கொடியை நாட்ட போறீங்க. அதே மாதிரி மேலிடத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். அடுத்ததான் விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு. மேலும் விவசாய பணிகள்லேயே கால்நடை தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு லாபம் உண்டுங்க. அடுத்ததான் மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். குழப்பமான பாடத்தை கூட இன்னைக்கு டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திப்பீங்க. மேலும் படிப்பை தாண்டி போட்டிகள்ல கூட கலந்துப்பீங்க. விளையாட்டுகள்ல வெற்றி அடைவீங்க. மேலும் தொழில் ரீதியா பார்த்தோம்னா சிம்ம ராசியை சேர்ந்த ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ சொந்தமா தொழில் செய்றீங்களோ, இல்ல கூலி வேலை பார்க்குறீங்களோ, இல்ல அரசாங்க உத்தியோகம் பார்க்குறீங்களோ, என்ன துறைகள்ல நீங்க இருந்தாலும் சரிங்க, மருத்துவரோ வழக்கறிஞரோ நீதிபதி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நாள் அப்படிங்கிறது நீங்க நினைச்சதை நடக்கக்கூடிய நாளாகவும் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாளாகவும் குறிப்பா பணவரவு அதிகமா கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளை சிவபெருமானுக்காகவும் நந்தி தேவருக்காகவும் ஆன்மீக ரீதியா அர்ப்பணிப்போட வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் அடுத்த திங்கட்கிழமைக்குள்ள நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடும். கடவுள் துணை வருவார். ஓம் நமக் சிவாய.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் கருநீல நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குறிப்பா வெளியூர் பயணங்களின் மூலம் நன்மைகள் உண்டு. விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க எல்லா விதங்கள்லையும் வெற்றி அடைவீங்க. எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வரும். குறிப்பா இந்த நாள்ல உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமா முடியுங்க. அடுத்ததா குடும்பத்துல இருந்த நெருக்கடிகளும் தீரும். இதை தொடர்ந்து பூரம் நட்சத்திரம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. விருந்தினர்கள் வீடு தேடி வருவாங்க. நட்புகளால லாபம் பார்ப்பீங்க. மேலும் தெய்வ பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. குறிப்பா இந்த நாள்ல உங்களுடைய இன்னல்கள் எல்லாமே மறைந்து போகும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாளுங்க. ஆனா மத்தவங்க கிட்ட பேசுறப்போ பொறுமையை கடைபிடிங்க. குறிப்பா தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே கடகடன் நடந்து முடியும். முதலீட்டுகள்ல லாபம் அடைவீங்க. பெரியவருடைய ஆதரவினால நினைத்த செயல்பாடுகளை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிச்சுப்பீங்க. ஸோ சகல விதங்கள்லையும் நன்மைகள் தொடருதுங்க. இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது என்னோட சிம்ம ராசிக்கு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சிம்ம ராசிக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சிறப்பான நாளாகவே அமைய வாழ்த்துக்கள். கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை. ஓம் நம சிவாய.